உரிமை இல்லை என்ற நியாயத்தை அவர்களுக்கு ஊட்டி வளர்த்தார். உங்க அப்பாவின் இரத்தக்கரை இந்த மண்ணில் இருக்கு, அதை துடைக்க வேண்டியது உங்க கடமை என்று உணர்ச்சி பூர்வமாக சொல்லி வளர்த்தார். அழகராஜா படிப்பை விட தன் தந்தையின் பழைய ஆட்களையும் ரவுடிகளின் புழக்கத்தையும் கவனிக்க ஆரம்பித்தான். அவனது மனதில் சிவாவின் மீது ஆழமான அமைதியான பகை வளர்ந்தது. அது வெறும் கோபம் அல்ல, 20 வருட பழிக்கு காத்திருக்கும் அணையாத நெருப்பு. 2019ஆம் ஆண்டு எழும்பூர் ரிச்சித் தெருமயிலை சிவாவிற்கும் தோட்டம் சேகரின் குடும்பத்திற்கும் இடையே பழிக்கு பழி தொடர்வது தெரிந்தது. 2019ஆம் ஆண்டு சீன அதிபர் சென்னைக்கு வரும் வரலாற்று சிறப்புமிக்க நாளின் பரபரப்பை பயன்படுத்திக் கொண்டு சிவா ஒரு கொடூரமான திட்டத்தை தீட்டினான். அழகராஜா தன் தாய் மலர்கொடியுடன் ஆட்டோவில் ரிச்சித் தெரு நோக்கிச் சென்றபோது சிவாவின் ஆட்கள் அவர்களை வழிமறித்து தாக்குதல் நடத்தினர். கத்திகள் மின்னின. மலர்கொடி அலற அழகராஜா அஞ்சவில்லை. அவன் ஆட்டோவில் மறைத்து வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்து தாக்க வந்த கூட்டத்தின் மீது வீசினான். குண்டுகள் வெடித்துச் சிதற கூட்டாளிகள் சிதறி ஓடினர். காயங்களுடன் அழகராஜாவும் மலர்கொடியும் தப்பினர். இந்த சம்பவம் தென் சென்னையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தன் மகன் வெறும் பையன் அல்ல, ஒரு புதிய தந்திரமான ரவுடி என அழகராஜா நிரூபித்தான். சிவாவுக்கு பயம் வந்தது. இத்தனை ஆண்டுகளாகத்தான் அடித்த அஸ்திவாரம் ஆட்டம் காண்கிறதோ என அஞ்சினான். 2020ஆம் ஆண்டு சிவாவின் மறைவிடம் சிவா தான் செய்த பாவச் செயல்களுக்காக அஞ்ச ஆரம்பித்தான். அவன் திருமணம் செய்து கொண்டான். தன் மகனை இந்த இருண்ட உலகிலிருந்து விலக்கி